ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அட்லாண்டிக் கடலும் பசிபிக் பெருங்கடலும் ரெண்டுமே கலக்கிறது கிடையாது. அதாவது ஒரே பிளேஸில் கிட்டத்தட்ட இருந்தாலும் இரண்டு நீரும் ஒன்றாக இணையிறது இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதுவரையும் நீங்கள் இது சம்மந்தமாக யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? ஒருவேளை இந்த இரண்டு கடலும் இணையிற இடத்துல சுவர் எதுவும் எழுப்பப்பட்டிருக்குமோ, இல்லை ஏதாவது பார்டர் மாதிரி இருக்குமோ அப்படிலாம் நமக்கு திங்கிங் இருக்குல்ல. ஆனால் அப்படி கிடையாதாங்க. இதுக்கு காரணம் ஹேலோ கிளைன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருக்கிற கடல் நீர் இன்னொரு பக்கத்தில் இருக்கிற கடல் நீரின் உப்புத்தன்மையை விட ஐந்து மடங்கு அதிகம் இருக்குது அப்படின்னா அதை தான் ஹேலோ கிளைன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. மொத்தத்தில் இது ஏன் கலக்கிறது இல்லை அப்படின்னா தண்ணீருடைய அடர்த்தி, உப்புடைய தன்மை, ரசாயனம், மூலக்கூறுகள் இது எல்லாமே காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது அட்லாண்டிக் கடலில் இருக்கிற உப்பின் தன்மை பசிபிக் கடலில் இருக்கிற உப்பை விட அதிகம்னு சொல்கிறாங்க. அட்லாண்டிக் கடலோட மேற்பரப்பு வெப்பமடையும் பொழுது பசிபிக் கடலுடைய மேற்பரப்பு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெப்பநிலை, உப்புடைய அடர்த்தி, ரசாயனம், மூலக்கூறுகள் இது எல்லாமே தான் இதுக்கு காரணம். அது மட்டும் கிடையாது, பார்க்குறதுக்கு ரெண்டுமே சமமாக தெரிஞ்சாலும் ஆனால் பசிபிக் கடல் நாற்பது சென்டிமீட்டர் கொஞ்சம் உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் தான் முதன் முதலாக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கலிஃபோர்னியாவில் இருக்கிற சாண்டா க்ரூஸ்ங்கிற யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குற பேராசிரியர் தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இது சம்மந்தமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பை.